தரமான தென்னங்கன்று நாட்டங்காடு உற்பத்தி செய்யறது உங்களுக்கு இலவசமா சொல்றேன். மரம் வந்து முப்பத்தாறு மட்டை இருக்கணும், காய் உருண்டையா இருக்கணும், காய் வெயிட் ஐநூறு கிராம் குறையக்கூடாது. உரிச்ச காய் தோல் வந்து மெலிசா இருக்கணும், ஒரு மட்டையினுடைய நீளம் ஆறு மீட்டர் இருக்கணும், மரம் கொடை மாதிரி இருக்கணும், அதுல ஒல்லிக்காய் எல்லாம் இருக்கக்கூடாது, பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறனா இருக்கணும். நாட்டு மரத்திலிருந்து காயை தேர்வு செய்து காயை கயிறால கட்டி இறக்கி நிழல்ல ஒரு மாதம் காய போட்டு முப்பது நாள் கழிச்சு தண்ணி ஆடணும். அந்த விதையை எடுத்து நீங்க பெட்டு போட்டு தண்ணிய புடிச்சு மூணாவது மாதம் முளைக்க. இதுல எது வீரியமா வளருதோ அந்த கண்டுகளை மட்டும் தேர்வு செய்து தண்டு கணம் பத்து சென்டிமீட்டருக்கு குறையாம இருக்கும். வேர்கள் வந்து பக்கவாட்டுல வந்திருக்கணும். எல்லாத்துக்கும் மேல ஆறாவது இலை பிரியணும். இத வியாபாரிகளும் எல்லா நர்சரிக்காரங்களும் செய்யறது. விதைகளை தேர்வு செய்து பண்ணுங்க. இல்லாட்டு எந்த தொந்தரவு வேணாம். பசுமை பூமி அந்த வேலையை தெளிவாக விவசாயிகளுக்கு செய்து கொடுக்கிறோம்.